Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது fudgy brownie. ரொம்பவும் ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய இந்த brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம dark chocolate அண்ட் பட்டரை டபுள் பாயிலிங் மெத்தட் படி மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரௌன் சுகரை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்க எக்கை ஒன்று ஒன்றா ஊற்றி பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சலிச்சு வச்ச மைதாவை சேர்த்துக்கலாம். Cocoa powder, one pinch salt சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே பிளெண்ட் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செவன் இன்ச் டின் எடுத்துகிட்டு அதில் பட்டர் ஷீட் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க brownie பேட்டரை அதில் ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக மில்க் chocolate வேணும்னா போட்டுக்கலாம். ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க அவனில் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் போதும். ஃபட்ஜியான சூப்பரான brownie ரெடி.